தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கின்ற விருச்சிக ராசினியர்களுக்கு. ஓகே, இந்த ஆனி மாசம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் பண்ண போகுது அப்படின்னா, யார் என்ன வேணா சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு விஷயம் நடக்க போகுது. ஓகே, கிட்டத்தட்ட பத்தாம் அதிபதி எட்டுல இருக்காரு. ஏற்கனவே குரு எட்டுல மறைஞ்சிட்டாரு மேடம். உம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குரு மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இதனால சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்கள் இருக்கும்போது நல்லது மட்டும்தான் உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாக இருக்கிறார். ஓகே, கிட்டத்தட்ட இந்த பத்தாம் அதிபதி போய் எட்டுல இருக்கிறது அப்படின்றது எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆஹ் எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம். அப்ப நிறைய பேருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது. ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய டிக் போட்டுக்கலாம். இது வரைக்கும் எனக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் கொடுக்குறேன் கொடுக்குறேன்றான், கொடுக்க மாட்டேங்கிறான், வரவே வராதுன்னு நினைச்சா அவ்வளவுதான் அப்படின்னு உட்காந்தா திடீர்னு இருந்தா அப்படின்னு அக்கௌண்ட்ல டைம் ஜிபேல வந்து எனக்கு மணி அடிக்குது, அந்த சத்தம் கேட்கும் போதே காதுல தேன் வந்து பாயுது அப்படின்ற மாதிரியான நகழ்வுகள்லாம் இந்த மாதம் நம்ம வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கலாம். அப்புறம் வரல நீங்க தான் அனுப்பணும்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. என்ன வாட்டர் வீடியோஸ் உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப்பும் அதுக்கு வந்து துணை புரியணும். ஒரு அறுபது விழுக்காடு கோச்சார பலன்கள் ஓரளவுக்கு ஒத்துழைச்சாலும் அறுபது விழுக்காடு கண்டிப்பாக உங்களோட ஜனனகால ஜாதகம் தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றக்கூடிய தன்மையில இருக்கும். உங்களுக்கு என்ன தசாபுதி நடக்குது, என்ன மாதிரியான அந்தரம் ஓடுது, என்ன மாதிரி சூட்சமங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத பொறுத்து. ஆனா கூட்டு மதிப்பா அப்படி தோராயமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டைம்னு சத்தம் நிறைய வரப்போகுது. இது வரைக்கும் வாராக்கடன் அனைத்தும் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படியே கண்ணுக்கு தெரியுது. சூப்பரா இருக்க போகுது ஒரு விஷயம். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துலதான் வந்து மிஸ்டர் குரு, மிஸ்டர் புதன், சூரியன் எல்லாம் அப்படியே உட்காந்து கும்மி அடிச்சு சிவராஜ யோகத்தை கிரியேட் பண்ண போறாங்க. அப்ப தலைமை பண்பு அதிகரிக்க போகிறது. அதே சமயம் கொஞ்சம் அலைச்சலும் அதிகரிக்க போகுது. ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. அப்போ உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆக போகுது. அதை சூரியன் வந்து பொறுப்பேற்றுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார். ஓகே, கேட்கவே நல்லா இருக்குல்ல. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வேற. இப்போ நம்ம வீட்டுக்காரம்மாவுக்கோ இல்ல வீட்டுக்கார ஐயாவுக்கோ வேற குருவோடைய சகாயம் கிடைக்க போகிறது அப்படின்ற போது எப்படியோ குடும்பத்துக்கு காசு வந்தா சரி, நீ சம்பாதிச்சா என்ன, நான் சம்பாதிச்சா என்ன, அவங்க சம்பாதிச்சு பெருசா வாங்கிக்கணும், நம்ம சம்பாதிச்சு அது கணக்கேட்டா கஷ்டம் இல்ல. ஓகே, அதனால குடும்பத்திற்கான வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆனி மாதம் இனிதே ஆரம்பம். ஓகே, மூணாவது அப்படின்னா என்ன மேடம், பத்துல வந்து போய் ராசிநாதன் உட்கார்ந்துருக்காரு, கேது வேற அப்படின்லாம் யோசிச்சீங்க அப்படின்னா பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லிட்டு ஜாதகர்கள் சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. யாராவது பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். செவ்வாயோ இல்ல வந்து கேதுவோ இல்ல வந்து சனியோ ராகுவோ அரை சுபர்னு சொல்லக்கூடிய சூரியனோ இதெல்லாம் இருக்கணும். சூரியன்லாம் பத்துல இருந்தா திக்பலம்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.